அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் பலபட்டடை சொக்கநாத புலவர் பாடிய தனிப்பாடல்களோட 6வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். 51லிருந்து 60 வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம பார்க்கலாம். 51வது பாடல் திருக்கரந்தை மலையில் பிறந்த ஒரு பெண்ணினுடைய முகம், கண், தனம் முதலியவற்றை குறித்து பாடியதுதான் இந்த பாடல். பொன்னாகத்தார் பணி மாயோன் கரந்தை பொறுப்பில் வரும் மின்னான் முகம் கண்டு அனஞ்சாயல் போர் பெற வேண்டியன்றோ அன்னாட் கமல மலர்கடன் மேருவணி மயிலும் தன்னால் அயன் அரி சங்கரன் வேலனை தாங்கியதே அப்படிங்கிறாங்க. பாடலோட பொருள் பாருங்களேன். பொன்னாகத்தார் பணியும் மாயோன், பொன்னுலகத்தில் வீற்றிருக்கக்கூடிய விண்ணவர்கள் வானவர்கள் வழிபடக்கூடிய தெய்வமாகிய திருமாலுடைய கரந்தை பொறுப்பில் வரும் மின்னால், திருக்கரந்தை என்னும் மலையில் பிறந்த மின்னல் போன்ற பெண்ணினது முகம், கண், தனம், சாயல் போல பெற வேண்டி அன்றோ அப்படிங்கிறாங்க. முகம், கண், தனம், சாயல் என்பவை போன்று உருவம் கொள்ள ஆசைப்பட்டல்லவா. எல்லாரும் ஆசைப்பட்டாங்களாம் அவளை மாதிரியான உருவ அமைப்பு வேணும் அப்படின்னு. அந்நாள் அந்த காலத்தில் கமலமலர் தாமரை பூவும் கடல் திருப்பார் கடலும் மேரு மலையும் அணிமயிலும் அழகான மயிர்பறவையும் தன்னால் ஆகியவற்றுள் ஒவ்வொன்றும் தானே அயன் நான்முகனையும் அரி விஷ்ணுவையும் சங்கரன் அரனையும் வேலனை குமரக்கடவுளையும் தாங்கியதே, எடுத்து சுமந்ததே. இதெல்லாம் எதற்காக தெரியுமா எடுத்து சுமந்துச்சான்? அந்த மாதிரி ஒரு பெண்மாட சாயல் தனக்கு கிடைக்கும். திருமாலையும் பிரம்மனையும் சிவபெருமானையும் வேலனையும் தாங்கி நிற்கக்கூடிய இந்த பொருள்கள் அத்தனையும் தவம் இருக்கான் அவளோட சாயலை பெற வேண்டும் என்பதற்காக. அதனால தான் இந்த தெய்வங்களை அவைகள் தாங்கி நிற்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அவள் எவ்வளவு அழகான பெண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளால் கற்பனை பண்ண முடியுது இல்லையா? அடுத்தது 52வது பாடல். சிவபெருமானை இகழ்வது போல துதித்து பாடிய நிந்தாஸ்துதி. குண்டை கொறுத்தானை கூத்தாடும் பித்தனை குண்டுனியை கண்ட கருப்பனை பிள்ளையை திண்ணியை காணவயன் மண்டை கரத்தனை கண்ணப்பன் எச்சிலை வாரி உண்ட பண்டை பறையனையோ தேவன் என்று பகருவதே அப்படின்னு சொல்லி சிவபெருமான இந்த பாடல் முழுக்க திட்டுற மாதிரியே இருக்குது. நிந்தாஸ்துதின்ட்டாங்க. நிந்தித்தல் என்றால் திட்டுதல், வைதல், துதி என்றால் வாழ்த்துதல். வெளிப்படையாக பார்க்குறப்போ என்ன இவ்வளோ மோசமாக சிவபெருமானை பாடியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனால் இதுக்குள்ளே அழகான ஒரு வாழ்த்தும் இருக்குது பாருங்களேன். குண்டை கொருத்தனை காளை வாகனமுடைய ஒரு கடவுளை, கூத்தாடும் பித்தனை நடனம் செய்கின்ற அன்பர்களுக்கெல்லாம் அன்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை, குண்டுணியை புறங்கூறுபவனை, கண்ட கருப்பனை கழுத்தில் கருநிறம் உடையவனை, பிள்ளையை திண்ணியை பிள்ளைக்கறி தின்பவனை காண யாரும் பார்க்கும்படி அயன்மண்டை கரத்தனை நான்முகனுடைய தலையோட்டை திருக்கையில் ஏந்தியவனை, கண்ணப்பன் எச்சிலை வாரி உண்ட கண்ணப்பர் கொடுத்த எச்சில் கலந்த உணவை எடுத்து அருந்திய பண்டை பறையனையோ முன்னையே பராசக்தியை பாகத்தில் உடையவனை, தேவன் என்று பகர்வதோ தெய்வம் என்று இயம்புவது பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடவுள்லாம் சொல்லக்கூடாது, கடவுளுக்கும் கடவுள் ஆனவன் அப்படின்னு சொல்லி சொல்லணும், அதுதான் சரி. வெறுமனே கடவுள்னு சொல்கிறது எப்படி சரியாகும் அப்படின்னு அவரை வாழ்த்துறார். 53வது பாடல். இதே மாதிரி அம்பிகை உமையம்மை மீது பாடிய, அம்பிகை மீது பாடிய நிந்தாஸ்துதி. அந்தம் கரும் பள்ளி பாசாங்கு சத்தி கண்ணம் படைச்சி நைந்த விடைச்சி குரத்திக்கு மாமி நல் வளைச்சி நவில் வளைச்சி சந்தம் புழுக்கச்சி பாம்பனையோனுக்கு தங்கச்சியாம் இந்த பறைச்சியையோ சிவகாமி என்று ஏத்துவதே அப்படிங்கிற. அந்தங்கரும்பு அள்ளி அழகிய கரும்பு வில்லை கையில் கொண்டவனம் அல்லது முடிவாக இருண்ட நிறத்தை உடையவளும், தலைமுடி கருப்பாக இருக்கு இல்லையா அதை சொல்கிறாங்க. இப்போ இரண்டு பொருளையும் இங்கே எடுத்துக்கலாம். பாச அங்குசத்தி, பாசமும் அங்குசமும் திருக்கையில் ஏந்தியவளை அல்லது பசிய நிறமுடைய குசத்தியையும் உசந்தவள், உசந்தவளை தான் இங்கே சொல்கிறாங்க, உயர்ந்தவள் அப்படிங்கிறாங்க. கண் அம்படைச்சி, கண் அம்பு போல பொருந்தியவளும் அல்லது மதிப்புள்ள அம்படச்சியும், நைந்த இடைச்சி நுண்ணிய இடை உடையவளும், குரத்திக்கு மாமி வள்ளி நாயகியாகிய குரப்பெண்ணுக்கு மாமியும் மாமியாரானவள், நவில் வளைச்சி வலை வீசிய கடவுளுக்கு மனைவி என்று கூறப்பட்ட வளைச்சியும், சந்தம் புழுக்கச்சி சந்தனம் புனுகு சேர்ந்த கச்சினை அணிந்தவளும், பாம்பனையோடனுக்கு தங்கச்சியாம் பாம்பின் மேல் பள்ளி கொள்ளக்கூடிய பெருமாளுக்கு தங்கையுமாகிய இந்த பறைச்சியையோ இந்த பராசக்தியையோ சிவகாமி என்று ஏத்துவது, சிவகாமி என்று எல்லோரும் வழிபடுவது வேற யாரும் இல்லை, அதே பராசக்தியை தான் அப்படின்னு சொல்லிப்பாரு. அடுத்தது 54வது பாடல். தில்லை நடராச பெருமானை குறித்து என் மன சஞ்சலம் என்று தீரும் என பாடியது. இறைவன்ட்ட பார்த்து புலம்புறாங்க, என் கவலையெல்லாம் எப்போதான் தீருமோ அப்படின்னு சொல்லிப்பாரு. நிலமேல் உழந்த நெடுமால், மன்னிக்கணும், நிலமேல் அளந்த பெருமாள் பணியும் நிமலர் பொன்னம் பலமேவும் தில்லை பதிநாடராயர் பணிவரையீர் களமே திமிங்கலமே சங்கமே நற்கையிலனமே சலமே சஞ்சலமே என்று தீருமேன் சஞ்சலமே அப்படிங்கிற பாடல். கொஞ்சம் நேரம் ஒரே ஓசையில் இருக்கிறதுனால சிரமம் இருக்குது கொஞ்சம் படிக்கிறதுல. நிலம் ஏழும் அளந்த நெடுமால் பணியும் நிமலவர் அப்படிங்கிறாங்க. ஏழு லோகத்திலும் தன் அடியால் அளந்து காட்டிய பெரிய வடியை உடைய பெருமாள் வழிபடும் குற்றமற்றவராகிய பொன்னம்பலம் மேவும் தில்லைப்பதி நடராயர், தில்லை அம்பலத்தில் உள்ள பொன்னம்பலத்தில் விரும்பி நடனம் செய்கின்ற பெருமானது பனி வரையில், பனி என்றால் குளிர்ந்த, வரை என்றால் மலை, குளிர்ந்த கடையிலெல்லைக்குள்ளிருக்கும் களமே கப்பலே அப்படிங்கிறார். திமிங்கலமே திமிங்கலம் என்னும் பிராணியே, சங்கமே சங்குகளே, கல் கையில் அனமே நல்ல பிடாரியை உடைய அன்னப்பறவையே, சலமே நீரே, சலம் சலமே ஆயிரம் வலம்புரி சூழ்ந்த சங்கே, சலஞ்சலங்கிறது வலம்புரி சங்க சொல்கிறாங்க. என்று தீரும் என் சஞ்சலமே, என்னுடைய கவலை என்றைக்கு தீரும் அப்படின்னு சொல்லி சிதம்பரம் நடராசர்கிட்ட முறையிடுறதாக இந்த பாடல் எழுதியிருக்காங்க. 55வது பாடல் வல்லை நகர் காலத்தி என்னும் பிரபு மீது பாடியது. பொரடக் கயம்பிடி என்றான் மதனும் பூவையுமா தடரக்கமும் சற்று அறிந்திலோ மலர்த்தால் வணங்கா முரடக் கவுட கொடிமன்னர் வெற்றி முடிபிடுகும் கடரற களிற்றன்னலே வல்லை மாநகர்க்கு ஆலத்தியே அப்படிங்கிறாங்க. காலாத்தி, வல்லை மாநகர் காலாத்தியே மலர்த்தால் வணங்கா தனது திருவடி கமலங்களை பணியாத முரடக்கவுடர் கொடிமன்னர் வன்மை மிகுந்த கடவுநாட்டு கொடியுடைய வேந்தர்களின் முடிபிடுங்கும் வெற்றி கிரீடங்களை தள்ளுகின்ற ஜெயத்தை உடைய வெற்றியை உடைய காடங்களிற்று அண்ணலே, மதம் பொருந்திய யானையில் மேல் வரக்கூடிய வீரனே, வல்லை மாநகர் காலத்தியே பெருமை பொருந்திய வல்லை பதியில் இருக்கும் காலத்தி என்னும் வள்ளலே, மதனும் மன்மதனும் பொற சண்டையிட தச்சுயம் பிடி என்றான் கொடி எடுங்கள் என்று ஏவினான், கொடிகளை எடுங்கள் என்று ஏவினான். இப்பூவையும் இம்மாதும் மாதர் அடக்கமும் சற்றும் அறிந்திலோ, பெண்களுக்கு இருக்க வேண்டிய அடக்கத்தை ஒரு சிறிதும் தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அந்த காலத்தி என்னும் இடத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து பாடுற மாதிரியான பாங்கில் தான் இந்த பாட்டை எழுதியிருக்காங்க. 56வது பாடல் கலைமகளுக்கு புலவர் முதலியோர் இல்லையானால் உலகில் ஒரு பயனும் இல்லை என பாடியது. புலவர்கள் இல்லைன்னா எந்த சிறப்பும் இல்லை இல்லையா? அதான் சொல்கிறாங்க. கவியாகும் மாதினை பெற்றோன் புலவன் கற்றோன் அணையாம் செவியார கேட்டங் உணர்வான் சகோதரன் செந்தமிழுக்கு தவியா வறுமை அறிவான் பதியவன் தானிலையேல் புவியாகும் மண்ணுக்கு என் பலமாம் மந்த பூங்கொடிக்கே அப்படிங்கிறாங்க. கவியாலும் மாதினை பெற்றேன் புலவன் பாட்டென்கிற பெண்ணுக்கு தகப்பன் பாவலன் ஆனான். கற்றோன் அணையாம் அந்த பாட்டினை படித்தவன் தாயாவான். செவியரா கேட்டு அங்கு உணர்வான் சகோதரன். காது கொடுத்து நன்றாக அப்பாட்டினை கேட்டு அதன் பொருளை தெரிந்தவன் உடன் பிறந்தவனாவான். செந்தமிழுக்கு உதவியாய் அருமை அறிவான் பதி. செம்மையான தமிழ் பாடல்களை பேணுபவனாய் அவனன்றி அருமையை தெரிந்திருக்கின்றவன் தலைவனானான். அவன்தான் இல்லையேல் அவனும் இல்லாத விடத்து அந்த பூங்கொடிக்கு பாட்டாகிய மாதுக்கு புவியாக மன்னனுக்குள் என் பலம் ஆம். பூமியாகிய இந்த மண்ணிலே யாது பயன் விளையும், எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை வந்து அப்படியே உறவுபடுத்தி எழுதியிருக்கார். ரொம்ப அழகான பாடல் இல்லை. 57வது பாடல் திரும்பவும் ஒரு நிந்தாஸ்துதி தான். சிவபெருமான் மீது பாடிய நிந்தாஸ்துதி. சேராத வேடன் செருப்பால் அடிக்க கவுந்தீண்ட உந்தன் நீர்வாயும் மிளவும் முச்சிட்டம் போடவும் நீண்ட சிலை தாரால் அடிக்க கவுங்கண்ணீர் தாரால் அடிக்கவும் கண்ணீர் ததும்பவும் தாய் தமர்கள் ஆறாகிலும் இல்லையோ திருக்காலத்தி அப்பனுக்கே. ஏன் இப்படி இவ்வளோ சிரமப்படுறீங்க? உனக்கு அம்மானு யாருமே இல்லையா? ஆமாம், பிறவாயாக்கை பெரியோன் இல்லையா? தாய் தந்தவை அற்றவன் அல்லவா சிவபெருமான். அவரை வந்து இந்த பாடலில் வந்து வைதல் போல வாழ்த்துறாங்க. சேராத வேடன் செருப்பால் அடிக்கவும், திருமேனியை நெருங்கக்கூடாத வேட பிறப்பிலே பிறந்த கண்ணப்பன் செருப்பினாலே திருமேனியிலுள்ளவரை தள்ளவும் தீண்டவும் தொட்டு தழுவவும் தண்ணீர் வாய் உமிழவும் தண்ணீரை வாயிலிருந்து மேலே கொட்டவும் உச்சிட்டம் போடவும் எச்சிலோடு கலந்த ஊனை நிவேதிக்கவும் நீண்ட சிலைத்தாரால் அடிக்கவும் அர்ஜுனன் நெடிய வில்தண்டினால் தாக்கவும் கண்ணீர் ததும்பவும் கண்ணிலிருந்து நீர் சொரியவும் திருக்காலத்தி அப்பனுக்கே தாய் தமர்கள் ஆறாகிலும் இல்லையோ. திருக்காலத்தி பெருமானுக்கு பெற்றோர் உறவினர் முதலிய யாரும் இல்லையோ, அதனால தான் உனக்கு இவ்வளோ துன்பம் நிகழ்ந்துச்சோ அப்படின்னு சொல்லி கேட்குற. 58வது பாடல். கம்மாளனுக்கு பயந்து சிவபெருமான் பாம்பை அணிந்தாரென பாடியது. கம்மாளன் என்றால் பொற்கொல்லன். பொற்கொல்லனுக்கு பயந்துட்டு தான் சிவபெருமான் பாம்பையே அணிகலனாக அணிஞ்சுக்கிட்டாராம். ஏன் பயப்படணும்? ஒட்டாக ஒட்டியும் கார்பொன்னின் மாப்பொன்னும் பாய மதா தொட்டாதிரான் பணி செய்யாதிரான் செம்பொன் மேருவினை கட்டாக கட்டி கடுகளவா நிறை காட்டவல்ல தட்டானுக்கு அஞ்சி அல்லவோ அணிந்தான் சிவன் சர்ப்பத்தையே. கால் பொன்னில் மாப்பொன், கால் விராகன் பொன்னிலும் ஒரு மா அளவு பொன்னாவது ஒட்டாக ஒட்டிய முறைகளில் ஒட்டும்படியாக தேய்த்தும் உபயமாத்தார் தொட்டாது இரான், தந்திரமாக திருடாது இருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. ஒரு தொழிலை செய்பவர்களை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது இல்லையா? ஆனால் இது வந்து அந்த காலத்தில் ஒரு வழக்கமாகவே இருந்துச்சு. அதாவது இன்றைக்கி நம்ம சேதாரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் இங்கே வந்து அவர் திருடிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது அங்கீகரிக்கப்பட்டுருச்சு, அதை திருட்டுன்னு சொல்ல முடியாது. பணி செய்யாது இரான், நகைகளை செய்யாமல் இருக்கவும் மாட்டான். சரி, அவன் தான் எடுத்துக்கிறானே, அவன்கிட்ட ஏன் நகைகளை செய்ய கொடுக்கணும் அப்படின்னா மக்களால் அப்படி இருக்கவும் முடியாது. ஏன்னா அவன் தான் செஞ்சு கொடுத்தாகணும். அதனால அவன் நகையை செய்யாமையும் இருக்க மாட்டான். செம்பொன் மேருவினை கட்டாக கட்டி செம்மையாகிய பொன் மலையாகிய மேரு அளவுடைய பொன்னையும் இறுக்கி ஒடுக்கி கடுகளகாய் நிறை காட்ட வல்ல கடுகின் கனமுடையதாக நிறுத்து காட்ட வல்லமையுள்ள தட்டானுக்கு அஞ்சி அல்லவோ. எவ்வளோ மிகைப்படுத்துகிறாங்க பாருங்களேன். அந்த அவங்க அந்த உரைக்கல்ல உரசி எடுக்கக்கூடிய தங்கம் அதை வந்து அவங்க திருட்டுன்றாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அப்படிப்பட்ட தட்டானிடம் இந்த பொன்மயமான மேரு மலையே காமிச்சா என்ன பண்ணுவானா, அப்படியே சுருக்கி ஒரு கடுகளவு ஆக்கிட்டு சிவபெருமான்ட்டே வந்து சொல்லுவானாம், நீங்கள் கொடுத்த தங்கம் இவ்வளோண்டு தான் இருந்துச்சு, நீங்கள் நினைக்கிற மாதிரி மேருமலை முழுக்க தங்கமாக இல்லை, இந்த பாருங்க ஒரு கடுகளவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டக்கூடிய அளவுக்கு சாமர்த்தியசாலியான். அப்படிப்பட்ட தட்டானுக்கு அஞ்சி அல்லவோ, தட்டானுக்கு பயந்துதான் இறைவன் யோசிச்சான், தங்கத்தால் ஆபரணம் செஞ்சு போட்டால் தானே தட்டானுக்கு பயப்படணும், நான் சர்பத்தையே ஆபரணமாக அணிந்து கொள்கிறேன் என்று சிவபெருமான் பாம்பினையே தரித்து கொண்டார் அப்படிங்கிறாங்க. 59வது பாடல் தலைவி கூற்று. ஏராட்டும் பூத்தங்கன் மோகனர்காரர்க்கு இனிய சுகம் பாராட்ட நானினி ஆள் அல்லவே பசும்பொன் குழவி தாராட்டவும் சங்கிற் பால்பிள்ளை கூட்டிட தடவி மஞ்சள் நீராட்டமையிடப் போமே எனக்குள்ள நேரமுமே அப்படிங்கிறாங்க. ஏராட்டும் பூர்த்தொங்கன் அழகாக அசைகின்ற பூமாலையை அணிந்த மோகனக்காரருக்கு இனிய சுகம் பாராட்ட மையல் விளைவிக்கும் காதலருக்கு இன்ப நலம் கொடுப்பதற்கு நான் இனி ஆள் இல்லவே. ஏன்னா எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, அதனால் என்னிடமிருந்து காதலர்கள் இன்பத்தை வந்து பெற முடியாது, நான் இனிமேல் தக்கவளாய் இருக்க முடியாது. ஏனெனில் பசும்பொன் குழவி தாராட்டவும் இளமையான அழகிய குழந்தையை தொட்டிலிட்டு தாளாட்டவும் சங்கில் பால் பிள்ளைக்கு ஊட்ட பிள்ளைக்கு பாலை சங்கினில் வைத்து கொடுக்கும்படி செய்யவும் மஞ்சள் தடவி நீராட்ட மஞ்சள் அரைத்து தேய்த்து பிள்ளையை முழுக்காட்டவும் மையிட சுதன் கண்களில் மைத்தீட்டவும் எனக்கு உள்ள நேரம் போமே. எனக்கு இருக்கின்ற பொழுது கழிந்து விடும். அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி பொட்டுட்டு மையிட்டு எல்லாம் செய்கிறதுக்கே எனக்கு நேரம் போதுமே, இதுக்கப்புறம் எங்கேருந்து நான் காதல் புரிவது, அதனால் அந்த காதலுக்கு நான் உடன்பட மாட்டேன் என்று தலைவி சொல்றதாக இந்த பாடல் பாடியிருக்காங்க. 60வது பாடல் தென்கலந்தை படிக்காசு புலவர் பாடலை சிறப்பித்து பாடியது. படிக்காசு புலவர் பாடலை சிறப்பித்து பலபட்டடை சொக்கநாதர் பாடிய பாடல். மட்டாரும் தென்கலந்தை படிக்காசான் உரைத்த தமிழ் வரைந்த வேட்டை பட்டாலே சூழ்ந்தாலும் மூவுலகும் பரிமளிக்கும் பரிந்த வேட்டை தொட்டாலும் கைமணக்கும் சொன்னாலும் வாய்மணக்கும் துய்ய சேற்றில் நட்டாலும் தமிழ் பயிராய் விளைந்திடுமே பாட்டினரும் நளினந்தானே அப்படிங்கிறாங்க. அழகான பாடலில் விளக்கமே வேண்டாம் பாருங்களேன். மட்டாரும் தென்கலந்தை தேன் நிறைந்த சோலைகளுடைய தென்கலந்தை பதியில் இருக்கக்கூடிய அவதரித்த படிக்காசன் உரைத்த தமிழ் வரைந்த ஏட்டை படிக்காசு புலவர் கூறிய தமிழ் பாட்டுக்கள் எழுதப்பட்ட சுவடியை பட்டாலே சூழ்ந்தாலும் மூவுலகும் பரிமளிக்கும், பட்டினாலே மூடினாலும் அதன் வாசனை உலகம் மூன்றிலும் பரவி வீசுமா. தமிழ் மனம் இல்லையா, அதனால் அது அப்படி தான் இருக்கும். பரிந்த வேட்டை தொட்டாலும் கைமணக்கும், அன்பாய் அந்த சுவடியை தொட்டால் தொட்ட கை வாசனையாக இருக்கும். சொன்னாலும் வாய்மணக்கும், அப்பாட்டை பாடினாலும் பாடினவாய் வாசனையுடையதாக இருக்கும். துய்ய சேற்றில் நட்டாலும் அதனை சுத்தமான உலையில் விதைத்தாலும் பாட்டினது நளினம் தமிழ் பயிராய் விளைந்திடுமே. பாட்டில் பொருந்திய நயம் தமிழ் பயிராய் வளர்ந்து பயன் தரும். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவன் படிக்காசு புலவர் என்று படிக்காசு புலவரின் திறமையை பலபட்டடை சொக்கநாதர் வாழ்த்துறாரு. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.